அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலரியில் அட்வான்ஸ் டேக்ஸ் ஏப்ரல்லேருந்து பிடிக்கிறாங்க. எவ்வளோ பிடிக்கிறாங்க, எந்த மெத்தடில் பிடிக்கிறாங்கன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் உங்கள் மொபைலில் கூகுள் குரோமில் கூகுளில் போய் kalanjiyam கருவூலம் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிங்கன்னா அந்த டிஎன்டிஏ kalanjiyam ஹெச்டிபிஎஸ் கருவூலம்னு வரும். ஸோ அந்த லிங்க்கை வந்து டச் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் போகும். லோடாகி நெக்ஸ்ட் பேஜ் போகும். இதில் எம்ப்ளாயின்னு இருக்கும். அந்த எம்ப்ளாயில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கும். உங்கள் யூசர் நேம் வந்து நானூற்றி முப்பது முப்பதுன்னு ஆரம்பிக்கும். ஸோ அந்த யூசர் நேமு பாஸ்வேர்டுன்னு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. அப்படி உள்ளே பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து ஆன்சர் the security கொஸ்டினில் வந்து உங்கள் டேட்டா பொறுத்து கொடுத்து நீங்கள் ரீசெட் பண்ணிக்கோங்க. ஸோ யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு சைன்இன் கொடுப்போம். இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு டைப் பண்ணிட்டு சைன்இன் சைன்இன் கொடுத்தா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இ சர்வீஸ், அந்த ஈன்னு ஒரு ஐக்கான் இருக்கும், எம்ப்ளாயி இ சர்வீஸ். அந்த ஐக்கானை டச் பண்ணுறோம். டச் பண்ணால் இந்த இதுக்குள்ளே நுழைஞ்சிரும். இதில் எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ்னு ஒரு ஐக்கான் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் மேலே வந்து ஐக்கான்லாம் இருக்கும். அந்த ஐக்கானில் இந்த ஏரோ சிம்பிள் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா, கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு போகும். C P S, pre retirement, post retirement, reports. இந்த ரிப்போர்ட்ஸில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரிப்போர்ட்ஸை நம்ம டச் பண்ணுறோம். டச் பண்ணால் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த ப்ரோக்ராம் நேமில் வந்து income tax projection report self service இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுறோம். ஆக்ஷன் பேட்டர்ன் கீழே அந்த க்ரீன் கலர் ஏரோ சிம்பிள் click பண்ணால் நெக்ஸ்ட் பேஜ் போகும். இதில் மந்த்து, இப்போ ஏப்ரல் மந்த்னா நம்ம ஏப்ரல் மந்த்துக்கு இந்த லென்ஸை கிளிக் பண்ணிட்டா ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து வரும். நமக்கு தேவை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஒன்று ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம், அல்லது டைப் பண்ணி கூட கொண்டு வரலாம். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி நாலுனா லோடிங் ஆகி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது ஓப்பன் ஆகும். அந்த மந்தில் வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது செலக்ட் ஆகிக்கிறோம். இப்போ செலக்ட் ஆகிடுச்சு. இப்போ செலக்ட் ஆகும்போது ரைட் சைடு கார்னரில் கண்டினியூ அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த கண்டினியூ அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம், கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணால் நெக்ஸ்ட் பேஜ் போகும். இப்போ ரிக்வெஸ்ட் ஐடி க்ரியேட் ஆகிருக்கும். அதுக்கு வந்து சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தா இன்ஃபர்மேஷன் உங்கள் ரிக்வெஸ்ட் ஐடியை பற்றி வரும். ஓகே, இதை ஓகே கொடுத்துருவோம்.
ஓகே டச் பண்ணால் மறுபடியும் ப்ரீவியஸ் பேஜுக்கு வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மானிட்டரி ரிக்வெஸ்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். இந்த மானிட்டர் ரிக்வெஸ்ட் ஸ்டேட்டஸ்ன்ற அந்த ஏரோ சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் அந்த ரிக்வெஸ்ட் ஐடி நம்பர் வந்துருக்கும். இதில் வந்து கம்ப்ளீட்டட் வந்த பிறகு அவுட்புட், வியூ அவுட்புட் அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் நமக்கு வந்து ஒரு ஃபைல் டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த ஃபைல் டவுன்லோடை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளோட income tax, gross salary, net salary இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்கும். நீங்கள் deduction கொடுத்தீங்கன்னா deduction
இது income income tax form fill பண்ணுற மாதிரியும் deduction eighty C, eighty D, eighty E எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கெலாம் நீங்கள் வந்து kalanjiyam ஆப்பில் ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா அதை அதெல்லாம் deduction போக மீத டேக்ஸ் அமௌண்ட் எவ்வளவோ அதை காட்டும். இப்போ income till date, S education cess அதெல்லாம் இப்போ இந்த சைடு இது பிடிக்கும் பாருங்கள். இந்த கிராஸ் அமௌண்ட்டு, நெட் அமௌண்ட்டு, அதில் ஸ்டாண்டர்ட் deduction ஐம்பது ரூபா. இதர deduction காட்டியிருந்தீங்கன்னா அந்த deduction காட்டின போக மீதம் நீங்கள் வந்து மந்த்லி எவ்வளோவா எதிர்பார்க்கல் இவ்வளோ ரூபாய்க்கு உங்களுக்கு பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு எஸ்டிமேட்டோட ஒரு அமௌண்ட் பிடிக்கும். இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, அதுக்கான செஸ் வந்து இரநூத்தி எட்டு ரூபான்னு சொல்லி பிடித்தம் பண்ணுறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.